ம் பியூட்டிஃபுல்லாக இருக்கா? நன்றி மியாவ். வாங்க வணக்கம். ரொம்ப பிஸி ஆயிட்டீங்க போல. ஆ எல்லாருமே பிஸியாக தான் இருக்கீங்க. நான் தான் பாவம் கவலையாக இருக்கேன், லைவ் போடல, நம்ம ஃப்ரெண்டுங்க கிட்டலாம் பேசலை அப்படின்னு. வர நீங்கள் லைக் பண்ணுங்க, மறந்துட்டீங்க. தங்கம்மா இங்கே வா. பட்டர்ஃப்ளை இங்கே பாருங்க, அழகா இருக்கா? இந்த கலரே அழகா இருக்கு. என்ன பியூட்டிஃபுல். லைக் பண்ணியா ஹரணி, ரொம்ப நன்றிடா. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பழைய ஐடினா நிறைய ப்ராப்ளம் வருது, அதான் சேஞ்ச் பண்ணிட்டேன். அப்படியா? ஓகேடா ஓகேடாம்மா ஓகேடாம்மா. இப்போ ஐடி நேமை சொன்னாலும் உன் பேரை சொன்னால் எல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க தானே? ம் சரி ஓகே, அதை தான் நானும் சொன்னேன். ம் ஓகே ஓகே மியா. சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? மினிமா எங்கே காணோம்? சந்தோஷம். மியாவ் சாப்பிட்டியா? எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? உடம்பு நல்லா இருக்கா? தங்கமே, என்ன தங்கமே, நான் எவ்வளோ அழகா வச்சிருக்கேன். பட்டர்ஃப்ளை பறந்துட்டு இருக்கு. மினி பாப்பாவுக்கு தான் இந்த பட்டர்ஃப்ளை. மினி பாப்பா பட்டர்ஃப்ளை எடுத்துக்கோ, உனக்காக தான். சாப்பிட்டேன் சௌமி. நீங்க? இல்லை மியா, ஒன்றும் சாப்பிடல. வீட்டுக்காரங்க வந்ததுக்கு அப்புறமா தான் சாப்பிடணும். அக்கா mini drawing is my sister, I am not come this. O mini வந்து உங்க சிஸ்டரா? நீங்க இப்பதான் வந்திருக்கீங்களா? புரியுற மாதிரி சொல்லுமா. டாய் பட்டு எட்டவாடா தங்கம். ம் ஓ ஏதோ சேவ் ஆயிடுச்சு. ஹைலைட் போடலான்னு பார்த்தேன். ம் கடைசியில் இது முன்னாடியே ஒரு ஹைலைட் ஆயிடுச்சு போல. திரும்பி போட்டால் ஹைலைட் உழுவ மாட்டேங்குது. உடம்பு நல்லா இருக்கா? சரி மினி, சி ஓகே மியா. hi mini, எப்படி இருக்க? I am mini. அப்படியா மினி? ஓகே மினி, சாப்பிட்டியா? This is my mom phone. Okay minima, ஓகேடா ஓகேடாம்மா. அம்மா ஃபோன்லேருந்து மெசேஜ் பண்ணுற அதானே? சரி சரி ஓகே ஓகே. இங்கே பாரு, இந்த பட்டர்ஃப்ளை உனக்கு தான், எடுத்துக்கோ. பாப்பாவுக்கு தான் பட்டர்ஃப்ளை எல்லாம், பெரிய ஆளுக்கெல்லாம் யாருக்கும் கிடையாது. ஓடி போங்க எல்லாரும். ஹரிணி வேற பாவம், ஹரிணிக்கு வேணா கொடுப்போம். No Anna, you eat. என்ன வண்டி ஓட்டுறா? ஐயோ bye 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 bye. நீ அமுக்குனாலும் சத்தம் கேட்காது, நான் அமுக்குனாலும் சத்தம் கேட்கும். Bye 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 bye. Finished mini. என்ன சாப்பிட்ட மியா ப்ரோ? ஐயோ ஏன் ப்ரோ நீங்க என்ன சாப்பிட்டீங்க? மினி நீ சாப்பிட்டியா? ஸ்கூல் போனியா இன்னைக்கு? நீ கஷ்டமா போச்சு, காலையில ரொம்ப நேரம் தூங்கிட்டப்பா. கண்டுபிடிங்க பாப்போம். என்ன ரசம் உருளைக்கிழங்கா இல்லைன்னா தோசை அதானே சாப்பிட்டீங்க? இல்ல டிஃப்ரெண்டா சப்பாத்தி சிக்கன் கிரேவி அந்த மாதிரியா? கபக் என்னது கபக்கா? என்ன மினிமா சொல்ற? கபக்கா அப்படின்னா புரியலையே. இன்னும் யாருமே வரல. ம் ஒருவேளை பப்ளிக் சப்பாத்தி. ஆ கண்டுபிடிச்சனா? கரெக்டா சொன்னனா இல்லையா? ஏன் சாமியா சாமி ஐயோ ஐயோ வண்டி ஓட்டாத. சூப்பர் சௌமி நீங்க. அப்படியே மியா ரொம்ப நன்றி. சோ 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 அம்மா சாப்பிட்டாங்களா? மினி நீ என்ன சாப்பிட்ட தங்கம்? டாய் அட்டதரா நானே ஒரு ஐயோ பெல்ட் அடிக்குது வேற. இது என்ன தெரியுமா? இது பாப்பா உட்காருவாங்கல்ல சும்மா அந்த பஞ்சு மாதிரி பென். இந்த பாருங்க, இது வந்து இப்ப எங்க ஊர்ல வந்து ட்ரெண்டிங்கா வித்திட்டு இருக்கு இந்த இந்த பொம்மை. சோபா மாதிரி இருக்கும், வெறும் காத்தடிக்கிற பொம்மை அது. அதுல உட்கார வச்சா பசங்க ஜாலியா உட்காந்துருப்பாங்க.